வணக்கம். பேஜென்ட்ரி, ஃபேஷன் இண்டஸ்ட்ரி இதை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டுலேயே அதிகமான ஒரு என்ன சொல்கிறது, ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் டிபார்ட்மெண்ட்னும் இதை சொல்லலாம். அதிகமாக மணி ரிவால்வ் ஆகிற ஒரு இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். இதில் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கோ, அதாவது அட்வான்டேஜ் இருக்கோ, அதே அளவுக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு. நம்ம தொடர்ந்து சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், கடந்த 10-15 வருஷமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, நீ இது பண்ணாதான் உனக்கு இந்த போஸ்டிங் கொடுப்போம், இந்த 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 டைட்டில் கொடுப்போம், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் ஃபைலாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டில் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கீங்க. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு முன்னாடி உங்கள் பேர், நீங்கள் என்னவா இருக்கீங்கன்றதை ஷேர் பண்ணி.
ஓகே, வணக்கம். நான் டாக்டர் ஹேமமாலினி ரஜினிகாந்த். நான் வந்து மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ் சவுத் ஏஷியாவோட winner, also director of Miss Universe Tamil Nadu. So பேஜன்ட்ரியில் நீங்கள் சொன்ன மாதிரி it's a glam industry. அதில் நிறையவே வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு உலகத்திலே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் ஈஸியாக ஃபேமஸ் ஆக முடியும். ஸோ ஃபேம் அதிகமாக உள்ள ஒரு இண்டஸ்ட்ரினா அது ஃபேஷன் இண்டஸ்ட்ரி தான். So advantages of fashion industry, yes, definitely fame இருக்குது. உங்களை ஒரு செலிப்ரிட்டியாக நீங்கள் மாறலாம் அண்ட் உங்களோட ஐடென்டிட்டி அந்த இடத்துல வெளியில் வரும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய ஒரு அட்வான்டேஜஸ் சைடில் இருக்குது. பட் டிஸ்அட்வான்டேஜஸ் கண்டிப்பாக இருக்குது. சி, ஒரு என்னென்னா எல்லா துறையிலையுமே இந்த டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஒரு ஒரு you know ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கிட்ட ஒரு தேவை அப்படின்னு ஒரு பெண் வந்து போய் நிற்கிறா அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க அந்த ஆண் எதிர்பார்க்கறது அப்படின்ற ஒரு மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து ஐடியில் இருக்குது, ஒரு பொசிஷனில் இருக்குது. அண்ட் ஈவன் எல்லா, I think எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே இது இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஃபேஷன்ற இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா என்னன்னா காஸ்டியூம்ஸ் அவங்க வேர் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர். ஸோ ஃப்யூச்சரிஸ்டிக்காக அவங்க வந்து வேர் பண்ணுவாங்க. அதனால அந்த கிளாம் இண்டஸ்ட்ரின்னு வர்றப்போ நிறைய மென் வந்து அதை தவறாக நினச்சிக்கிறாங்க. தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறனால அது என்ன ஆயிடுது அப்படின்னா, நீ இதை பண்ணாதான் நான் இதை உனக்கு பண்ணுவேன்ற ஒரு சுச்சுவேஷனில் தள்ளப்படுறாங்க. ஸோ அதுதான் சேட் ட்ரூத். அந்த இடத்துல ஒரு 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 பெண் லீடராக வராங்க அப்படின்னா I think அதுக்கான ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒரு பெண்கள் வந்து உள்ளே நுழையிறதுக்கே பயப்படுறதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் திங் அட்ஜஸ்ட்மெண்ட், ரெண்டாவது மணி ஃபேக்டர். இது ரெண்டுமே இருக்குது. ஒரு என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல மேல் சாவனிசம்னு சொல்லுவாங்க. ஸோ மேல் டாமினேஷன். ஸோ அந்த மேல் டாமினேஷன் எஸ்பெஷலி தமிழ்நாடுல மேல் டாமினேட்டட் சொசைட்டி தான் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி. ஸோ அப்படி இருக்கிறப்போ I think நிறைய ஃபீமேல் உள்ள வந்து இதை லீடராக எடுத்து பண்ணாங்க அப்படின்னா உமன் சேஃப்டி அப்படின்றது ஒரு பெரிய ரெவல்யூஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய பொறுத்தளவு.
ஓகே, ஃபேஷன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜர்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸ் இதுக்கு நிறைய பேர் வந்து ஒரு ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்னால வேணான்னு சொல்லி நம்ம ஸ்டாப் பண்ணுறதை தொடர்ந்து பார்க்க முடியுது. இப்போ அந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரியான உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். உங்களுடைய பொண்ணுவோ பையனோ வந்து எனக்கு ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் வரணும், நான் மாடலிங் பண்ணணும், மாடல் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஸ்டேஜில் போய் நின்று பேசுகிற தைரியம் வராது, first thing. So it's all about confidence fashion அப்படின்னாலே. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் அவங்க எடுத்துகிட்டு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை வெளியில் காட்டுறது ஆக்சுவலி ஃபேஷன். ஸோ எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்க கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க அண்ட் கான்ஃபிடென்ட்டாக நடப்பாங்க. ஸோ கான்ஃபிடென்ஸ்க்கு அவங்களுடைய அந்த கூச்சத்தன்மையை உடைக்கிறதுக்கு அதை ஒரு டூலாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் being a parent it's always okay to நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அந்த ஸ்டூடெண்ட், ஐ மீன் உங்களுடைய பிள்ளையோட ட்ராவல் பண்ணலாம். ஸோ என்ன ஆகும்னா, இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் அவங்க கூட போக போக என்ன ஆகும், உங்களுக்கே அந்த இண்டஸ்ட்ரி ஸ்லோவாக பிடிக்க ஆரம்பிக்கும். ஓகே, இதில் ஒரு சேஃப்டி இருக்குது. ஸோ சேஃப்டி இல்லைன்றத நீங்கள் போய் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் அதை ஒரு யார் அதை வந்து பண்ணுறாங்க, அவங்க யாருன்னு ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் உங்களுடைய குழந்தைய அனுப்பாதீங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா யார் நடத்துகிறாங்கன்றது முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, யாருடைய வழிகாட்டுதலில் அவங்க இருக்க போகிறாங்க, மென்டர்ஷிப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மென்டர்ஷிப் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மாடலிங்க்கு நிறைய அகாடமிஸ் இருக்குது, ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்துருச்சு. ட்ரைனிங் சென்டர் மூலயமா அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுன்றது சரியான முறையாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகும்னா, ஒரு டீச்சர் அந்த இடத்துல இருப்பாங்க, அந்த டீச்சருக்கு கீழே தான் அந்த குழந்தை இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஈஸியாக வந்து அவங்கள வழி நடத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
ஓகே, இப்போ ஃபஸ்ட் டைம் அந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னாக்கா எந்தெந்த இடங்கள்ல அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்?
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து மணி ஃபேக்டரில் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் உங்கள் பையனையோ பொண்ணையோ நான் வந்து இதில் உங்களுக்கு வர வைக்கிறேன், நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆடில் வந்து வர வைக்கிறேன், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி உங்கள்கிட்ட இருந்து வாங்க ட்ரை பண்ணுவாங்க. எப்போவுமே எனி ஆடாக இருக்கட்டும், காஸ்டிங்காக இருக்கட்டும், அன்டில் நீங்கள் வந்து சைனிங் பண்ணாமல், எம்ஓயூன்னு சொல்லுவாங்க, அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணாமல் அவங்க தான் உங்களுக்கு காசு கொடுக்கணும், நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதே வந்து ஒர்க் ஷாப்லாம் நடக்குது அப்படின்னா அந்த ஒர்க் ஷாப்பில் டெலிவரபிள் என்ன கொடுக்குறாங்க, ஒரு ஒர்க் ஷாப்பில் ஒரு 5000 ரூபாய் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க உங்கள் குழந்தைக்குன்னா, அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க, என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து டெலிவரபிள் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு அவங்க சரியான ஒரு பர்சனா அப்படின்றத அகெயின் பேக்ரவுண்ட் செக் பண்ணி தான் நீங்கள் உங்கள் குழந்தைய அதில் உள்ளே கூட்டிகிட்டு போகணும்.
ஓகே, இப்போது ஃபஸ்ட் டைம் ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்கு வராங்க, மேல் ஆர் ஃபீமேல், அவங்கள எப்படி தயார் செஞ்சுக்கணும் பிகினர்ஸ்?
ஓகே, பிகினர்ஸ் தயார் செஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட் திங், அஃப்கோர்ஸ் உங்களுடைய க்ரூமிங் முக்கியம். ஸோ உங்கள் க்ரூமிங் அப்படின்னாலே நமக்கு தெரியும், fashion industry is always on the top. So grooming ஃபேக்டரில் உங்களுடைய ஸ்கின், ஹேர், பாடி எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கணும். செல்ஃப் லவ் தான் first. Love yourself. The moment you love yourself, because you're your asset. நீங்கள் தான் அந்த இடத்துல ஃபேஷனை பொறுத்தளவு நீங்கள் தான் அசெட். நீங்கள் தான் அந்த இடத்துல வந்து ஒரு மாடல்ன்றப்போ என்ன ஆகும்னா, ஒரு பொருளை நீங்கள் கொடுத்தாங்க, நீங்கள் தான் அதை விற்க போகிறீங்க. You going to be model for that basically. So அப்படி இருக்கிறப்போ அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை, செல்ஃப் லவ்வை ஃபஸ்ட்டு வந்து கெயின் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேஷனை பொறுத்தளவு ஃபோட்டோகிராஃபி. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ கூச்சம். ஸோ அந்த கூச்சத்துலேருந்து நீங்கள் வெளில வரணும். ஸோ நிறைய நீங்கள் வந்து கேமராவை வந்து நிறைய நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கும். ஸோ ஸ்லோவாக வந்து ஸ்மால் ஸ்மால் கேமராஸில் நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. Start taking lot of photographs. So அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி போஸ்ட் பண்ணணும், எந்த ஆங்கிளில் நான் நல்லா இருக்கேன், அண்ட் எப்படி நான் நிற்கணும், எப்படி அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எண்டில் சப்போஸ் மாடலிங்கில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஆட் சைடில் போகணும், நடிக்கணும்னா அப்படின்னு சொல்கிற மாடலிங் ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேஜன்ட்ரி காம்படிஷன் அப்படின்னு சொல்கிற இன்னொரு சைடு. காம்படிஷன் போகிறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன், ட்ரைனிங் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஆடுக்கு இல்லை நான் வந்து சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வேறு மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்படிஷனில் வர்றவங்க மோஸ்ட்லி சினிமாக்குள்ளே ஈஸியாக நுழைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த காம்படிஷனே அவங்கள க்ரூம் பண்ணிடும். ஃபுல் க்ரூமிங், அவங்க எப்படி இருக்கணும், நிற்கணும், நடக்கணும், எப்படி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும், என்ன மாதிரி தாட் ப்ராசஸில் இருக்கணும், எல்லாத்தையுமே இதுலேயே நடந்துறனால மோஸ்ட்லி அவங்க இதை சூஸ் பண்ணுறாங்க. So appear in pageantries, competitions. இல்லை எனக்கு ரொம்ப ஷையாக இருக்குது, எனக்கு I'm not a stage person, but எனக்கு ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா then don't go for it. நீங்கள் நிறைய வந்து ஃபோட்டோகிராஃப்ஸாக இருக்கட்டும் சரி, ஆக்டிங்னா உங்களுக்கு காஸ்டிங் ஏஜென்சிஸோட நீங்கள் வந்து டைஅப்பில் இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர்.
ஓகே, இந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் இந்த ஹைராக்கி இருக்கு இல்லையா, titles, Miss Chennai, Mrs Chennai அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த டைட்டில்ஸ் பற்றி சொல்ல முடியுமா?
Yes, yeah. See இப்போ என்னன்னா பேஜன்ட்ரியில் வந்து யா
இல்லை, ஒரு நிமிஷம். நான் ஏன் இந்த டைட்டில் பற்றி கேட்குறேன்னா, யார், அதாவது மிஸ் சென்னையே 2-3 பிராண்ட்ஸ் இருக்குது, மிஸ்ஸஸ் சென்னையே 2-3 பிராண்ட்ஸ் இருக்குது. எது ஒரிஜினலுங்கிறது வரக்கூடிய பிகினர்ஸை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஓகே, சி ஒரிஜினல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தளவு நம்ம பேசலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிஸ் வேர்ல்டு நமக்கு தெரியும், Aishwarya Rai Miss World win பண்ணாங்க, பிரியங்கா சோப்ரா வின் பண்ணாங்க. மிஸ் யூனிவர்ஸ் சுஷ்மிதா சென் வின் பண்ணாங்க, லாரா தத்தா வின் பண்ணாங்க. இந்த ரெண்டு பேஜன்ட்ரியும் உங்களுக்கு தெரியும், மிஸ் வேர்ல்டு, மிஸ் யூனிவர்ஸ். இதுதான் இன்டர்நேஷ்னலி ஒரு டாப் பேஜண்ட்ல ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா மிஸ் ஏர்த்துன்னு ஒன்று இருக்குது. அண்ட் அதர் நிறைய இருக்குது. மிஸ் இன்டர்நேஷ்னல் இருக்குது, மிஸ் சுப்ரா நேஷ்னல்னு சொல்லிட்டு இருக்குது. ஒரு 6லேருந்து 7 டாப் வேர்ல்டு பேஜண்ட் இருக்குது. அந்த வேர்ல்டு பேஜண்ட்டோட நேஷ்னல் பேஜண்ட் வரும் இந்தியாவில். National pageantry most of the owners வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தில் தான் இருப்பாங்க. So either Mumbai or Delhi or Pune, owners எல்லாமே அந்த சைடில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ticket to Miss Universe, ticket to Miss World, ticket to Miss Earth, இதெல்லாம் அவங்க தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க டைரக்டர்ஷிப். அதுக்கு கீழே நம்ம தமிழ்நாடுல இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் வேர்ல்டுக்கு இங்கே யாருமே கிடையாது. ஸோ நீங்கள் டைரெக்டாக நேஷ்னலில் தான் போய் அப்ளை பண்ணணும். நம்பர் 1 ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபெமினா மிஸ் இந்தியாவில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் ஃபார் மிஸ் வேர்ல்டு. மிஸ் யூனிவர்ஸ்க்கு இப்போ ஃபார் the first time தமிழ்நாட்டில் டைரக்டர்ஷிப் கொடுத்துருக்காங்க, which is I am the director of Miss Universe Tamil Nadu. So Miss யூனிவர்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா you have to come to us. So நம்ம மூலயமா தான் நீங்கள் மிஸ் யூனிவர்ஸ்க்கு போக முடியும். இதை தவிர மற்ற பேஜன்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோக்கல் பேஜன்ஸ். லோக்கல் பேஜன்ஸ்னால் அவங்களே ஒரு டைட்டில் எடுத்து வச்சுருவாங்க, அதை காப்பிரைட் வாங்கி வச்சுருவாங்க. காப்பிரைட் வாங்கி அதை வந்து காம்படிஷன் ரன் பண்ணுவாங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பேஜன்ட்ரியில் எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இந்த பிகினர்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெஷர்ஸ்லாம் இருப்பாங்க. நீங்கள் டைரெக்டாலாம் யூனிவர்ஸ்க்கோ டைரெக்டாக வந்து மிஸ் இந்தியாவுக்கோ அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும். அவங்களுக்கு இந்த சின்ன சின்ன பேஜன்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால இந்த பேஜன்ட்ரியில் இதுதான் hierarchy. State pageant, national pageant, world, இதுதான் ஆக்சுவல் ஹைரார்கி. அதில் இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தது பெகாசஸ் இருந்தாங்க. பெகாசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேரளா பேஸ்டான ஒரு கம்பெனி பேசிக்லி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெகாசஸில் Miss Tamil Nadu, Miss South India, Miss India, இந்தியாலையுமே பார்த்தீங்கன்னா அவங்களது வேற நேமில் இருக்கும் மிஸ் இந்தியான்றது. அவங்க பெகாசஸ் மிஸ் இந்தியான்னு தான் இருக்கும் அவங்களோடது. Actual Miss India is Miss World, Miss Universe. So இது ரெண்டு தான் ஆக்சுவல் மிஸ் இந்தியா. ஸோ மிஸ்ஸை பொறுத்தளவு இதுதான் வந்து hierarchy.
Okay, fashion industry பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு லெவலில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னுடைய பங்களிப்பு நம்ம சொல்லாமல் இருக்கவே முடியாது.
Correct.
அவங்கள பற்றி நீங்கள் சொல்லுங்கள், எந்த அளவுக்கு அவங்க இதில் ஆர்வம் காட்டுறாங்க, என்ன மாதிரியான டைட்டில்ஸ் அடிச்சிருக்காங்க?
Okay, see trans woman அப்படின்னு எடுத்துகிட்டு வர்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா, see most of the trans உமனுக்கு பார்த்தீங்கன்னா தன்னை வந்து அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை ரொம்ப இருக்கும். ஒரு பெண்ணாக வந்து அவங்க மாறுற தருணம், அந்த பெண்ணாக மாறுறப்போ அந்த தன்னை அழகாக வந்து அந்த கண்ணாடியில் வந்து ஒரு பெண்ணாக பார்க்குறப்போ அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். ஸோ அந்த ஹாப்பினஸை ஒருத்தவங்க ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு பெண்ணா என்ன அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். ஸோ என்னாச்சு, அது மாடலிங்கில் ஸ்லோவாக வந்து அந்த அப்ரிசியேஷன் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிச்சது. ஏன்னா அவங்க அவங்களோட ஐடென்டிட்டி தேடல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அவங்க வந்து அவங்கள க்ரூம் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களோட ஐடென்டிட்டி தேடலுக்காக என்ன ஆச்சுன்னா டோட்டலாக வந்து பேஜன்ட்ரிக்குள்ளே அவங்க கொஞ்சம் ஸ்டெப் இன் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய மாடல்ஸ், டிரான்ஸ் உமன் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு நிலைமையில இருக்காங்க. எஸ்பெஷலி ஈவன் மிஸ் யூனிவர்ஸுடைய director is a trans woman. <laughs> So அந்த லெவலுக்கான ஒரு பொசிஷனை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க டிரான்ஸ் உமன். ஸோ டிரான்ஸ் உமனுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ஒரு பெரிய opportunity. For the first time Miss Universe வந்து டிரான்ஸ் உமன் ஃபீமேல்னு இருக்கணும் உங்கள் ஆதார் கார்டில். பேசிக்லி ஒரு ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃபில் ஆதார் கார்டுன்னு இருக்கணும். ஃபார் the first time நம்ம ஐ மீன் மிஸ் யூனிவர்ஸில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க for trans women. So it's a very good news. Trans உமனையும் empower பண்ணுறாங்க, they are also women அப்படின்னு சொல்லி எம்பவர் பண்ணுறாங்க. அந்த எம்பவர்மெண்ட் ரிலேட்டடில் எடுத்துகிட்டு போகிறப்போ I think pageantry ரொம்ப நல்ல ஒரு ரோலை ப்ளே பண்ணுது அப்படின்னு நான் சொல்லுவேன்.